பணம்தான் மனிதருக்கு மிகப்பெரிய பிரச்சனை. பல பிரச்சனைகளுக்கு தீர்வும் பணமாகத்தான் இருக்கிறது. மொத்த கடன், மாதம் கட்டும் EMI, வீண் செலவு, எதிர்பாராத செலவு, குறைந்த வருமானம், பணவரவு இல்லாமல் போவது, வந்த பணமும் கையில் தங்குவது கிடையாது, கொடுத்த பணம் வரவில்லை என பணம் தொடர்பான ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கி தவிப்பவர்கள்தான் அதிகம். நம்மிடம் இருக்கும் panam peruga வேண்டும், பற்றாக்குறை நிலை நீங்க வேண்டும் என்பவர்கள் சில எளிய பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே பண வரவில் நல்ல மாற்றத்தை காணலாம். இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்வதால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். ஏதாவது முக்கியமான காரியம், தொழில் விஷயம், பணம் வருவது தொடர்பான வேலையாக செல்லும்போது அருகம்புல் நுனி மற்றும் திருநீற்று பச்சிலை ஆகிய இரண்டையும் ஒவ்வொன்று எடுத்து பையில் வைத்து கொண்டு சென்றால் போகிற காரியம் கண்டிப்பாக வெற்றிகரமாக அமையும். வீடு அல்லது தொழில் செய்யும் இடத்தின் வடகிழக்கு மூலையில் ஒரு கண்ணாடி டம்ளரில் நீர் வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வையுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறை அதை மாற்றிக்கொண்டே இருங்கள். தொடர்ந்து 2 மாதங்கள் இதை செய்து வந்தால் பற்றாக்குறை நிலை மாறி செல்வம் செழிக்க தொடங்கும். பணப்பெட்டியில் பணத்தை வைக்கும்போது அதோடு சேர்த்து 6 வெற்றிலைகள், 3 பாக்குகளை சேர்த்து வைப்பதால் பணம் பெருகி கொண்டே இருக்கும். மாத சம்பளம் வாங்கியதும் அல்லது கைக்கு வருமானம் வந்ததும் ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக வீட்டிற்கு கல் உப்பு மற்றும் ஊறுகாய் போன்றவற்றை வாங்கி வைக்கலாம். கல் உப்பு, ஊறுகாய் போன்றவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்று. இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் மகாலட்சுமியின் அருள் வீட்டில் இருந்து கொண்டே இருக்கும். எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுக்க கூடாது. பல வகையிலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். முக்கிய காரியம் பணம் தொடர்பான விஷயத்திற்கு செல்லும்போது ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சக்தியே நமக என்ற மந்திரத்தை 6 முறை சொல்லிவிட்டு அந்த எலுமிச்சம் பழத்தை உங்களுடன் வைத்து கொண்டால் நீங்கள் போகும் காரியம் வெற்றியாக முடியும். உங்களின் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நடக்க வேண்டும் என மனதில் நினைத்து கொண்டு தினமும் 1 ரூபாய் நாணயத்தை ஒரு பெட்டியில் போட்டு சேமித்து வையுங்கள். மாத கடைசியில் அந்த பணத்தில் வாழைப்பழம் வாங்கி பசுமாட்டிற்கு கொடுத்து வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடப்பதுடன் பணமும் வந்து கொண்டே இருக்கும். பணப்பெட்டியில் அல்லது பர்சில் பணத்தை வைக்கும்போது விரித்து வைக்காதீர்கள். ரூபாய் தாளை எப்போதும் சுருளாக இருக்கும்படி கட்டியே வையுங்கள். இதனால் செல்வம் பெருகுவதுடன் உங்களிடம் நிரந்தரமாகவும் தங்கும்.
இலவங்கப்பட்டையை பொடி செய்து சிறிது எடுத்து ஒரு பச்சை நிற துணியில் மடித்து பச்சை நூலால் கட்டி பர்சிலோ அல்லது சட்டை பையிலோ வைத்திருந்தால் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். பணப்பெட்டியை தென்மேற்கு மூலையில் வைத்து அதில் சிறிது மல்லிகை பூவையும் போட்டு வைப்பதால் பணம் பெருகி கொண்டே இருக்கும். அந்த பூ வாடியதும் மாற்றிவிட்டு வேறு பூவை வைக்கலாம். கையில் வருமானம் வந்ததும் அல்லது சம்பளம் வாங்கியதும் அந்த தொகையில் 1% தொகையை தனியாக எடுத்து வையுங்கள். அந்த பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகைகள் வாயில் போட்டாலே தித்திப்புடன் எளிதில் கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில் வறுமையில் வாடும் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு கொடுங்கள். மகிழ்ச்சியுடன் உங்கள் கைகளால் இனிப்புகளை கொடுங்கள். இப்படி செய்வதால் சனி சுக்கிர யோகம் உண்டாகும். இதனால் வருமானம் பெருகுவதுடன் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ வராது. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.